ச்சே, காலையில வெள்ளனே எந்திரிச்சு இன்னைக்கு வேலையை முடிக்கணும்னு நினைச்சோம். எப்படி அசந்து தூங்கணும்னு நமக்கே தெரிய மாட்டேங்குது. என்னத்தை சொல்ல, ராத்திரி நடந்த பிரச்சனையில சரியா தூக்கம் கூட வரல. பொழுது விடியிறப்பதான் கண்ணே இழுத்துச்சு. அதான் கொஞ்சம் அசந்து தூங்கிட்டோம். அதனால என்ன, ஞாயிற்றுக்கிழமை தானே, மனுஷன் பொறுமையாக தான் எந்திரிச்சு வருவார். அதுக்குள்ள இட்லியை ஊற்றி எடுத்துட்டு இந்த தொக்கையும் கொஞ்சம் சூடு பண்ணி வச்சிருவோம். மதியானத்துக்கு கடைக்கண்ணிக்கு போய் ஏதாவது கறி கிறி எடுத்துட்டு வந்து ஆக்கி போடுவோம். பாவம் மனுஷன், நேற்று நைட்டே ஒன்றும் சாப்பிடலை. மாமா எந்திரிச்சிட்டிங்களா?
தூங்குனா தானே எந்திரிக்கிறதுக்கு. தூக்கம் வர மாதிரியே நீங்களாம் நடந்துக்கிறீங்க.
மாமா அது வந்து
எனக்கு எந்த விளக்கமும் தேவையில்லை. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, வெளியே போயிட்டு வந்துடுறேன். வர ராத்திரி ஆகும்.
மாமா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, வேலை இல்லை, மறந்துட்டீங்களா?
அதெல்லாம் எங்களுக்கு நல்லா தெரியும். ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமை திங்கக்கிழமைலாம் எதையும் பார்த்துட்டு இருக்க முடியாது. இனி நாலுங்கிழமை பார்த்து வேலைக்கு போகிற சாதாரண ஆள் நான் இருக்க மாட்டேன். ஏன்னா நாலு காசு இருந்தால் தான் கட்டின பொண்டாட்டியும் மதிப்பாங்கிறத நேற்று புரிஞ்சுக்கிட்டேன். இல்லைன்னா எல்லாருக்கிட்டையும் நம்ம அசிங்கப்பட்டு தானே நிற்க வேண்டியது இருக்கு.
மாமா இருந்தாலும்.
இருந்தாலும் என்ன, ஞாயிற்றுக்கிழமை லீவுனா வேலைக்கு போகாமல் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நாலு காசு பார்க்கணும்னா நாலு இடத்துல வேலை கேட்டு தான் வைக்கணும். இன்னைக்கு நான் கொம்பேரி முக தோட்டத்தில் வேலை கேட்டிருக்கேன். காட்டு வேலை இருக்குன்னு வர சொல்லியிருக்கான். அதான் ஒரு எட்டு போய் வேலையை பார்த்துட்டு பொழுது சாஞ்சதுக்கப்புறம் தான் வருவேன். நீ எனக்காக எதிர்பார்த்துட்டு இருக்காத. உனக்கு ஏதாவது சோழி இருந்தால் பாரு.
மாமா இருங்க மாமா, ரெண்டு இட்லி சாப்பிட்டுட்டு போலாம், கொஞ்சம் இருங்க, இந்த ரெண்டே நிமிஷத்துல இறக்கிடுவேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். சாப்பிட்ற மாதிரி மனசும் இல்லை, வயிற்றுல பசியும் இல்லை.
மாமா நேற்று ராத்திரியே நீங்க ஒன்றும் சாப்பிடலையே, இப்பயாவது ரெண்டு இட்லி சாப்பிட்டுட்டு போங்க மாமா.
அதான் ஒன்றும் வேணாம்னு சொல்கிறல. வேலைக்கு போனால் லேட் ஆகுது. சும்மா சாப்பிட்டுட்டு போங்க சாப்பிட்டுட்டு போங்கன்னுக்கிட்டு.
சரி மாமா பரவாயில்ல, நீங்க போங்க, போறவரை நிறுத்த வேணாம். நீங்க கொம்பேரி மூக்கையன் தோட்டத்துக்கு தானே போறீங்க, நீங்க போங்க. பின்னாடியே நான் இட்லியும் மதியத்துக்கு சோறும் செஞ்சு எடுத்துட்டு வரேன். இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல வந்துடுறேன் மாமா, நீங்க போங்க.
அதெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டேன். செய்யறதையும் செஞ்சுட்டு இப்போ வந்து சும்மா பாசம் இருக்க மாதிரி நினைக்க வேணாம். என்ன அசிங்கப்படுத்திட்ட? இப்போ சோறை போடுறேன் குழம்பு ஊத்துறேன்னு அங்கேயும் வந்து தேவையில்லாத ஏதாவது பிரச்சனை பண்ணாதம்மா. நீ இங்கே இரு, நான் பார்த்துக்கிறேன். எனக்கு பசிச்சா அங்கே இருக்க ரெண்டு வாழைப்பழத்தை பறிச்சு சாப்பிட்டுக்கிட்டு நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன். இல்லைன்னா ரெண்டு டீயை வாங்கி குடிச்சேன்னா வயிறு ரொம்ப போடும். நான் ராத்திரி வந்து எதனாலும் சாப்பிட்டுக்கிறேன். நாலு காசு சம்பாரிச்சு கௌரவமாக இருக்கணும். அப்போதான் வீட்லேயும் சரி ஊர்லேயும் சரி மரியாதை இருக்கும்.
ராத்திரி தான் ஒன்றும் பேசாம படுத்துட்டாரு, சோறு தண்ணி கூட சாப்பிடல. என்கிட்ட பேசலனாலும் பரவாயில்ல, ரெண்டு போய் சாப்பிட்டுட்டாவது போலாம்ல. தோட்டத்துக்கும் வரக்கூடாதுன்ட்டாரு. இவர் பேச்சு மீறி நான் ஒண்ணுமே பண்ணதில்லையே. மனசு பசியோட என் மேல கோவத்துல வயிற்று பட்டி போட போறாரு. ச்சே, மரியாதை அவர்கிட்ட சொல்லிட்டே வேலைக்கு போயிருக்கலாம். எல்லாம் என்ன சொல்லணும்.
ச்சே, நாலு காசு இருந்தாதான் நாயும் பேயும் மதிக்குங்கிறது சரியாதான் இருக்கு என் விஷயத்துல. அஞ்சு காசு இல்லைன்னா ஆத்தாலும் சரி, அக்கா தங்கச்சியும் சரி, கட்டுற பொண்டாட்டியும் சரி, நம்மள கிள்ளு கிரியால நினைக்கிறாங்க. இனிமே ரா பகல உழைச்சி காசு பணத்தை கொண்டு போய் சேர்த்து வைக்கணும். ஓடி ஓடி உழைச்சி இன்னைக்கு ஒன்றும் இல்லாம தான் நிற்கும். இனிமேலாச்சு சம்பாரிச்சு நமக்குன்னு வீடு வாசல் சொத்து பத்துன்னு வாங்கி காட்டணும். அன்னைக்கு தான் இந்த ஊர் மெச்சுற மாதிரி நம்மளால வாழ முடியும். இனி பொண்டாட்டியும் தேவையில்லை, யாரும் தேவையில்லை. நம்ம ஒன்று நம்ம வேலை ஒன்றுன்னு இருப்போம். நாலு காசு சம்பாரிச்சாதான் கட்டின பொண்டாட்டிக்கும் மரியாதை. என்ன இந்த வயக்காடு தானே சொன்னா, வயக்காட்டுல ஒரு பயலை காணுமே. யாத்தி மண்டையை பொழக்குது வெயிலு. ஒருத்தனும் வேலைக்கு காணோம். ஞாயிற்றுக்கிழமை எவனும் வரலையோ? எவனாவது தவறான தகவலை சொல்லிட்டானோ? நம்ம தான் தேவையில்லாம வந்து தேடிக்கிட்டு கிடக்கமோ? இல்லையே, அந்த கொம்பேரி மூக்கன் தோட்டத்துல தான் அவன் வேலை பார்க்கறதா கேள்விப்பட்டேன். தூரத்துல தெரியுது, அவனாதான் இருக்குமா? ஆமா, இந்த மொட்டை வெயில எம்புட்டு மாங்கு மாங்குன்னு வேலை பார்க்கறானா, மனசுல எம்புட்டு வேகம் இருக்கும். இந்த வாரேன் வாரேன், இந்த வந்தாதான் சரி வரும். புள்ள இப்படி வேகாத வெயில்ல கஷ்டப்படணும்னு அவனுக்கு என்ன தலையெழுத்தா? எல்லாம் அவளால வந்தது. அதான் முக்கியம்னு போனா இன்னைக்கு அவளாலே கஷ்டப்பட்டு நிக்கான். என்னத்த சொல்ல? ச்சே, அம்புட்டு பேரு வயலுக்கு சொந்தக்காரன் இங்க வந்து எம்புட்டு கஷ்டப்படுறான். ஐயா காளையா, காளையா, உங்களை யார் இங்க வர சொன்னது? ஐயா காளையா, என்னையா என் மேல இருக்க கோவம் இன்னுமா குறையல? ஆயிரமே இருந்தாலும் நம்ம ஆத்தாயா உனக்கு சோறு கொண்டு வந்திருக்கேயா. என்ன புதுசா அக்கறை எல்லாம்? என்னமோ தெரியலையா, காலையில இருந்து மனசு ஒரு மாதிரியே இருந்துச்சு. நீ சாப்பிட்டியோ சாப்பிடலையோன்னு மனசு பத பதச்சிச்சு. அதான் ஒரு வாய் உனக்கு சோறு எடுத்துட்டு வரலான்னு வந்தேன். சாப்பிட்டியாயா? என்ன நம்ம சாப்பிடலாங்கிறது அம்மாக்கு நிஜமாவே தெரிஞ்சிருக்குமோ? யோசிக்கிறேன் யோசிக்கிறேன், ஒர்க் அவுட் ஆகுது. ஐயா என்ன குனிஞ்சு யோசிச்சுட்டு இருக்க? சாப்பிட்டியா சாப்பிடலையா? ராத்திரியிலேருந்தே அம்மாக்கு பூரா ஓ நினப்பு தான். ஒரே கெட்ட கனவு. ஏதோ உன் வாழ்க்கையில புயல் வீசின மாதிரியும் நீ ஏதோ தவண்டு போன மாதிரியும் என் மனசெல்லாம் ஒரே கலக்கமா இருந்துச்சியா? இல்லம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். சாப்பிட்டியாயா? அதை பத்தி உங்களுக்கு என்ன? பெத்த புள்ள ஆகாதுன்னு தானே வீட்டை விட்டு அனுப்புனீங்க. இப்போ வந்து சாப்பிட்டியா கிட்டியான்னு கேட்டா நாங்கள் உங்களை பார்த்து ஓடோடி வந்துருவோம்னு நினைக்கிறீங்களோ? ஐயா காளையா, தப்புதாயா தப்புதான். கேப்பார் பேச்சு கேட்டு ஆடினது ஏன் தப்புதான். ஆயிரமே இருந்தாலும் நான் பெத்த பிள்ளையா நீனு. நீ ஒரு வாய் சாப்பிட்டாதான் எனக்கு சோறு தண்ணி இறங்கும். நல்லதோ கெட்டதோ நீ என்கிட்ட பேச கூட வேணாம். ஆனால் இந்த சாப்பாடை மட்டும் ஒரு வாய் சாப்பிட்டியா? இல்லைன்னா நானும் இங்கேருந்து போக மாட்டேன், நானும் ஒரு வாய் சோறு திங்க மாட்டேன். அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். அம்மா நில்லுங்க நில்லுங்க. இது என்ன ரொம்ப போச்சு? என்ன இவனை காணோம்? எனக்கு என்ன இவன் பாட்டுக்கு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டானோ? நம்ம பிளான் மொத்தமும் வீணா போச்சோ? இம்மா இம்மா, ஹை வரான். மூஞ்ச மாத்திரி அலமேலு. என்ன நீங்க பாட்டுக்கு இங்க வந்து உட்காந்துட்டீங்க? நிம்மதியா வேலை பார்க்க வந்தா கூட வேலை பார்க்க விடுறது இல்ல. ச்சே, வீட்டுல நிம்மதி இல்லை, நீங்க வந்தா இங்கேயும் இப்படிதான். ஓஹோ, அப்ப வீட்டுல நிம்மதி இல்ல. அப்ப அவள் மேல கொஞ்சம் வெறுப்பு வந்திருக்கு. இதாண்டி கரெக்டான சான்ஸ். உன் பிள்ளைய அனுசரிச்சு உன் கூட இழுத்துக்க அலமேலு. இன்னும் நீ என்ன ரெண்டு வார்த்தை சேர்த்து கூட திட்டியா? என் கூட பேசாம போட போ. ஆனா நீ சாப்பிட்டாதான் நான் சாப்பிடுவேன். இல்ல இன்னைக்கு இங்கேயே இருந்து உண்ணாவிரத போராட்டம் தான் நடத்த போறேன். ராத்திரிக்குள்ள மயங்கி விழுந்தனா என்னை அப்படியே கொண்டு போய் எங்கேயாவது போட்டுரு. நீ தூக்கி கீக்கி செலவு எடுத்துக்காதையா. போற காலத்துல உன்னை கடனாளி ஆக்கி விட்ட பாவம் எனக்கு வேணாம். நீ நல்ல சந்தோஷமா இரு. இந்த ஆத்தா எக்கேடு கிட்ட போனா எனக்கு என்ன அப்படின்னு நீ பாட்டுக்கு வாழு. நான் எக்கேடோ கெட்டு ஒளியிறேன். ச்சே, உங்களோட பெரும் இம்சையா போச்சு. இருக்கிறவன போ போ போன்னு திறந்துறது. இப்போ போனதுக்கப்புறம் அதை புடி இதை புடி இதை தின்னு அதை தின்னு பாசத்தை வந்து பொழிய வேண்டியது. என்ன பண்ணி தொலைகிறது?
சோத்தை கொடுங்க, சாப்பிட்டோட இடத்த காலி பண்ணுங்க. இந்த காலத்துல யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்னே தெரியல. ஆ போதும் போதும், இது மட்டும் போதும். நீ சாப்பிட்டா மட்டும் போதுயா. இப்போதைக்கு நீ சாப்பிடு, அது மட்டும் எனக்கு போதும். போடுங்க. என்னால் ஒரு வயசானவங்க பட்டி கிடந்த பாவம் எனக்கு வர வேணாம், அதனால தான் சொல்கிறேன். போட்டு என்கிட்ட கொடுத்துட்டு நீங்களும் ஒரு வாய் சாப்பிடுங்க. ஐயா காளையா, இந்தையா உட்காந்து ஒரு வாய் சாப்பிடு. ம் கொடுங்க. நீங்கள் சாப்பிடல? நான் சாப்பிட்றியா? நீ முதல்ல சாப்பிடு. நீ சாப்பிட்ட உடனே நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன். அதெல்லாம் வேணாம், இங்கே ஒருத்தர் மீன் எடுத்து வச்சாலும் சாப்பிடுங்க. அப்புறம் போகிற வழியில மயக்கம் போட்டு விழுந்துறாதீங்க. ஆ சரி சரி, நீ சோத்தை சாப்பிடு. மீனை வச்சு நான் ஒரு துண்டு மீன் வேணா சாப்பிட்றேன். ம் சே. ம் பையன் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வழிக்கு வர ஆரம்பிச்சிட்டான். முதல்ல நம்மளை பார்த்தாலே எரிஞ்சு எரிஞ்சு விழுவான், வெளியே போகணுமா. இன்னைக்கு நம்ம சமைச்சு கொண்டு வந்த சாப்பாடை சாப்பிட்ற அளவுக்கு வந்துட்டானே, பரவாயில்ல. கோவமாக இருந்தாலும் இருக்கட்டும், ஆனால் ஏதோ ஒரு வகையில் நம்மளை ஏற்றுக்கிட்டான். நம்ம கொடுக்குற சோத்தை சாப்பிட்றானே, இதுதான் நேரம். இவ கூட சண்டையில் இருக்கப்பயே நம்மளோட சேர்த்துடணும். ம் ம் அலமேலு விடாத. ஏன் காளையா உட்காந்து சாப்பிடியா? நின்று சாப்பிட்டா சாப்பிட்ற சாப்பாடு உடம்புல ஒட்டாது. ம் ம் என்னத்த சொல்ல, மூணு பிள்ளைய முத்தா வளர்த்து மூணுக்கும் தகுதி இல்லாத இடத்துல சம்மந்தம் பண்ணி இன்னைக்கு தராதரங்கிட்டு அலையுதுங்க. என்ன பண்றது? ஐயா கேட்குறேன்னு அப்பா நடத்துக்காத, முகமெல்லாம் ஒரே வாட்டமா இருக்கு. உனக்கு எதுவும் பிரச்சனையா? ஏன் இல்லையா? அம்மாக்காரி மனசு கேட்கல, சாப்பிடாம வேற இருக்க, முகம்லாம் ஒரே வாட்டமா இருக்கு. அதான் என்னால் முடிஞ்ச ஏதாவது செய்வேன்ல, அதான் கேட்குறேன். உனக்கும் உன் பொண்டாட்டிக்கு எதுவும் சண்டையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. யார் உங்கள்கிட்ட பிள்ளைன்னு சொன்னது? இல்லையா இல்லையா, யாரும் ஒன்றும் சொல்லலை, சும்மா முகம் வாட்டமா இருக்கேன்னு கேட்டேன். ம் வேகாத வெயிலில் வேலை செஞ்சால் கொஞ்சம் முன்ன பின்னதான் இருக்கும். அதுக்குன்னு நீங்களே எதையாவது கற்பனை பண்ணிக்காதீங்க. நானும் என் பொண்டாட்டியும் சந்தோஷமாக தான் குடும்பம் பண்ணுறோம். தேவையில்லாமல் வந்து எதுவும் பேச வேணாம். ஓஹோ, ஆயிரமே இருந்தாலும் பொண்டாட்டியை விட்டு கொடுக்காம பேசுறியோ? இருக்கட்டும் இருக்கட்டும், படிப்படியாக தானே வழிக்கு வருவேன். இது ஆரம்பம் தான். உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக தான் வலையில இழுத்து போடணும். நான் உனக்கு அம்மாடா. என்கிட்டயே என்னென்ன கதை விடுறேன்.